எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். இன்னைக்கு நான் கொடுக்க போவது அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹ் போதுமானவன்ட்டு நம்மள நிறைய பேர் நம்ம எப்பயுமே சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு வார்த்தை தான் அது இல்லையா? அது வார்த்தை மட்டும் அல்ல, உண்மை என்பதற்காக இப்பதிவு. அவ்வளவுதாங்க. பிடித்திருப்பின் பகிர்ந்து கொள்ளுங்கள். நான் முதல்ல முஸ்லீமாக ஆகும்போது முதல் முதல்ல காபாவை பார்க்கும்போது என் மனசில் அப்போ குரானை முழுசாக நான் ஓதுனதில்லை, அதே போல் தமிழ்லேயும் தெரியாது, என்ன வார்த்தை என்ன மொழி எதுவுமே தெரியாத நேரத்தில் கூட முதல் முதல்ல நான் மஸ்ஜித்தில், அதாவது காபா பார்க்குற முதல் முதல்ல பார்க்கும்போது என்னை அறியாமல் என் கண்ணிலிருந்து தண்ணி மட்டும் வந்து நான் சொன்ன வார்த்தையா, அல்லாஹ் நீ போதுமானவன், இதுக்கு மேலே எனக்கு எதுவுமே தெரியாது இந்த உலகத்தில், நீ தான் எனக்கு வழி நடத்தி கூட்டிகிட்டு போகணும் சொல்லிட்டு நான் கேட்டது. அப்போ நான் சொன்ன வார்த்தையும் அதுதான், அல்லாஹ் போதுமானவன். அதிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் என் சுற்றி இருக்கவங்க, என்கிட்ட பழகுறவங்க எல்லாருக்குமே தெரிந்த அந்த வார்த்தை அல்லாஹ் போதுமானவன் என்பது தான். அதுக்கப்புறமேல நான் குரான் ஓதும் போதெல்லாம், குரானில் தமிழில் படிக்கும்போது அங்கே நான் பார்த்துருக்கேன், அல்லாஹ் போதுமானவன், அல்லாஹ் மட்டுமே போதுமானவன், அல்லாஹ் மிகைத்தவன், இப்படியெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஆனால் அதுக்கு முன்னையே எனக்கு அல்லாஹ் அந்த வார்த்தையை என்னுடைய மனதில் பதிய வைத்ததற்கு அல்லாஹ் போதுமானவன். அந்த வார்த்தையை நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஒரு சிலர் அல்லாஹ் போதுமானவன் சொல்லிட்டு சொல்லுவாங்க, ஆனால் உள்ளர சந்தேகம் இருக்கும், இது நடக்குமோ நடக்காதோ என்ற சந்தேகத்தின் படியில் அவங்க இதுக்கு அல்லாஹ் போதுமானவன் சொல்லுவாங்க. ஆனால் நான் அப்படி இல்லை, அது நடந்தாலும் சரியே நடக்கலினாலும் சரியே அல்லாஹ் போதுமானவன், அந்த உறுதி அதுதான் அந்த மேன்மையே. அல்லாஹ் நமக்கு கொடுக்குற மேன்மையே அந்த உறுதியில தான் இருக்கு. அதுக்காக வேண்டி யாருன்னா நம்ம கிட்ட சண்டை போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சமயத்தில் அவங்க கிட்ட எனக்கு அல்லாஹ் போதுமானவன் போ சொல்லிட்டு போகிறது கிடையாது. அதே போல குட்ட குட்ட குனிய குனிய அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, அந்த சமயத்தில் எனக்கு அல்லாஹ் போதுமானவன் சொல்றதும் நியாயமான ஒன்று கிடையாது. உடனே அல்லாஹ் போதுமானவன் அல்லாஹ் போதுமானவன் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஆனால் எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது சொல்றதுல அர்த்தமே இல்லை. அப்படி கிடையாது. யாருன்னா சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா கூட அதில் நியாயம் இல்லாமல் இருந்தால் அந்த இடத்துல நம்ம மனசுக்குள்ளேயே நம்ம சொல்லிக்க வேண்டிய ஒன்று, அல்லாஹ் போதுமானவன். ஏன்னா அதுவும் என்ன நானே அலசி பார்த்துக்கணும், நான் செஞ்சு தப்பா கரெக்டா, தப்பா இல்லை கரெக்டான்னு சொல்லிட்டு அலசி பார்த்துக்கணும். அலசி பார்த்துக்கிட்டு அதுக்கு அப்புறமேலு அதில் என்னுடைய தவறு இல்லை என்றால் நான் அல்லாஹ் போதுமானவன் சொல்லிட்டு சொல்லிக்கணும். அதை விட்டுட்டு தப்பு நாமளே செஞ்சுட்டு அவங்க கஷ்டத்தில் இருக்காங்க, அடுத்தவங்க கஷ்டத்தில் இருக்காங்க. அந்த சமயத்தில் அல்லாஹ் போதுமானவன், பார்த்துப்பான், அல்லாஹ் பார்த்துப்பான் அப்படி சொல்கிறது நியாயம் கிடையாது, அது உண்மையும் கிடையாது. அதே போல தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இவ்வளோ நாள் நான் வந்து நேரடியாக நான் முகம் காட்டி நான் வந்து நேரடியாக நான் வீடியோ கொடுக்காததுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? அனுபவங்களை அலசும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது நிறைய பேருடைய வேதனைகளை கேட்கும்போது மனசு வலிக்குது. அதாவது எல்லாருடைய வேதனையும் நம்ம கேட்குறோம் இல்லையா? ஏன்னா அனுபவத்தை மட்டும்தான் நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன், எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? அதனால வேண்டி நான் அப்படி கேட்டு நான் பகிரும் போது எனக்கு மனசு அது கொடுக்க கூட அந்த மனசு வராத அளவுக்கு என்னுடைய மனசு பாதிச்சிருது. ஆனால் அப்புறம் எதுக்கு நம்ம அப்படி கலெக்ட் பண்ணணும்னு நீங்கள் எல்லாம் நினைக்கலாம். ஆனால் அது கிடையாது. நிறைய நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். அதாவது அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெற்றோர்களை பிள்ளைகள் படுத்துகிற பாடு இருக்குது பாருங்க. அந்த சமயத்தில் எனக்கு மனசு ரொம்ப வலிக்குது. பிள்ளையாக இருந்தாலும் சரியே, பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரியே, ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரியே, கணவனாக இருந்தாலும் சரியே, பெற்றோர்களாக இருந்தாலும் எல்லாரும் சில சமயத்தில் கைவிட்டுருவாங்க பாருங்களேன். அந்த நேரத்தில் அல்லாஹ் போதுமானவன் இந்த மனசுல ஒரு உறுதி எடுக்கிறோம் பாருங்க. அதுக்கு அப்புறமேல அந்த மேன்மையை அல்லாஹ் அப்படியே படிப்படியாக கொடுப்பான் பாருங்க. அப்போ அந்த படிப்படியாக நம்மளுடைய மேன்மை உயர உயர அந்த நேரத்தில் ஒவ்வொரு நேரத்துலையும் நம்ம சொல்லுவோம் பாருங்க, நம்மளை அறியாமை அல்லாஹ் போதுமானவன், அல்லாஹ் போதுமானவன். அது எவ்வளோ பெரிய உண்மை தெரியுங்களா? அதில் எவ்வளோ பெரிய சந்தோஷம் இருக்குது தெரியுங்களா? அந்த சமயத்தில் நம்மை அறியாமலேயே நம்மளுடைய முகம்ல சுஜூத் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இதுவும் உண்மை. அதே போல் இன்னொன்று, நம்ம அல்லாஹ் போதுமானவன் சொல்லும்போது நம்மளை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே அதே வார்த்தையை வந்து கற்றுப்பாங்க.
நம்மிடம் இருந்து கற்றுக்கொள்வதோடு அதை நடைமுறையும் படுத்துவாங்க பாருங்க. அப்பொழுது நம்மை நாமே அலசிக்கொண்டே போவோம். அதாவது நாம் கரெக்டாக யூஸ் பண்ணுறோமா, அல்லாஹ் போதுமானவன், எந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ணுறோம் சொல்லிட்டு அதையும் நம்ம அனலைஸ் பண்ணிக்கிட்டே போகலாம். அதற்கும் அல்லாஹ் போதுமானவன். அதுக்கப்புறம் நீங்கள் கேட்கலாம், உங்களுக்கு என்ன இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, இப்படி நீங்கள் கூறும்போது உங்களுக்கு ஏதாவது நன்மைகள் வந்ததான்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். ஆம், நடந்தது. அதாவது என்னுடைய வாழ்க்கையிலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் வீடு கட்டும்போது என்னுடைய பிள்ளைகளை 2 பேருக்கும் இந்த வீட்டில் வச்சு நான் மேரேஜ் பண்ணணும், ஏன்னா இது அல்லாஹ் கொடுத்த கிஃப்ட் இந்த வீடு எனக்கு அப்படின்னு நினச்சி நான் கட்டி வச்சுருந்தேன். ஆனால் என்னுடைய பையனுக்கு வந்து என்னால் மேரேஜ் பண்ண முடியல. ஏன்னா அவங்க ஹிந்துவில் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க, அவங்க மண்டபத்தில் வச்சு பண்ணிக்கிட்டாங்க. அதனால் என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. ஏன்னா என்னுடைய வார்த்தைகள் அங்கு எடுபடவில்லை. அப்பொழுது நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா எனக்காக பேச யாரும் இல்லை. ஏன்னா நான் மட்டும்தானே முஸ்லீமாக இருக்கேன். அதனால் வேண்டி என்னுடைய வார்த்தைகள் யாருமே கேட்டுக்கல. அது மனசுக்கு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. அதுக்கப்புறமேல அல்லாஹ் கிட்ட அப்போ நான் கேட்டது என்னென்னா, அழுதேன், நிறைய அழுது புலம்பினேன். கடைசியில் தான் எனக்கு அந்த விளக்கம் கிடைத்தது, அல்லாஹ் போதுமானவன் சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அப்படியே அல்லாஹ் போதுமானவன், என்னுடைய பெண் பிள்ளைக்காச்சும் இந்த வீட்டில் வச்சு நான் மேரேஜ் பண்ணணுண்டா அல்லாஹ், அதற்கு நீயே போதுமானவன் சொல்லிட்டு விட்டுட்டேன். அவ்வளவுதான் பாருங்களேன். அப்புறம் இப்போ பார்த்தா எவ்வளோ நாள், ஒரு 5 இயர்ஸ் தாண்டி போயிடுச்சு இல்லைங்களா. அதுக்கப்புறம் இப்போ திடீர்னு அலையன்ஸ் வந்தாங்க, மாப்பிள்ளை வீட்டுக்கார் வந்தாங்க, வீட்டுக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் நான் கேட்டேன், அவங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சு, எங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சு. உடனே நான் சொன்னேன், இந்த வீட்டில் வச்சு மேரேஜ் பண்ணணும், எனக்கு அது ஒரு ஆசை இருக்குன்னு சொன்னேன். அதுக்கு அந்த நிமிஷத்தில் அவங்க சொன்ன ஆன்சர் என்ன தெரியுங்களா? எல்லாருமே, ஓம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நம்ம வீட்டில் வச்சு மேரேஜ் பண்ணலாம்மா, அதுதான் சுன்னத்தும் கூடன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதை கேட்ட உடனே என்னுடைய மனம் குளிர்ந்தது. உடனே அல்லாஹ்க்கு சுஜூது பண்ணி, ஏன் அல்லாஹ் நீ போதுமானவன் சொல்லிட்டு அல்லாஹ்க்கு நன்றி சொன்னேன். அதனால் அல்லாஹ் போதுமானவன் என்ற வார்த்தை எப்போ வரும்னா, எல்லாரும் நம்மளை கைவிட்ட நேரத்தில் ஐயோ நம்மளுக்கு யாருமே இல்லையேன்னு நினைக்கிறத விட, எல்லாரும் நம்மெல்லாம் சொல்லுவோம் அல்லாஹ் நம்ம கூடயே இருக்கான்னு சொல்லுவோம். ஆனால் நம்ம பார்வைக்கு இல்லாததுனால நம்ம மனசுடைஞ்சு போயிடுவோம் இல்லைங்களா. அந்த கஷ்டத்தில் நமக்கு ஆறுதல் சொல்ல யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த நேரத்தில் நமக்கு ஆறுதல் கொடுக்குற வார்த்தையும் அதுதான், நிம்மதி கொடுக்குற வார்த்தையும் அதுதான், அல்லாஹ் போதுமானவன். அந்த ஈமான் மனசில் இருந்துச்சுன்னா, நம்ம நினைக்கிறது நல்ல விஷயமாக இருந்தால் கண்டிப்பாக அல்லாஹ் போதுமானவன் அதை நிறைவேற்றுவதற்கு. இப்பதிவு பிடித்திருந்தால் பகிர்ந்து கொள்ளுங்கள்.